வீட்டில் வாழைப்பழம் இருக்கா? அப்போ மஸ்ட்டு ட்ரை. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழைப்பழம் அடை தான் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த சைஸ் வாழைப்பழத்தை தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மெஷரிங் கப்பில் ஒரு கப் இருந்தது. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துட்டு 2 கப் தண்ணி சேர்த்து இதை பாகுபதம் தேவையில்ல, வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இது கொதி வந்தோடனே இதை ஆஃப் பண்ணிவிட்டு சைடில் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கொஞ்சமாக முந்திரி சேர்த்து இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தை சேர்த்து அரை கப் தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே அரை கப் ரவை, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு பிஞ்சு சால்ட்டு, 2 ஏலக்காயை தட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரவை வெள்ளைப்பாகுலே நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடணும். இந்த அளவுக்கு நல்லா சுருள சுருள கிண்டினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ ஒரு வாழலையை அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதில் லைட்டாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தை இதில் சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி ஹோல்டு பண்ணி இட்லி தட்டில் வச்சு இட்லி குக்கரில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான வாழைப்பழம் அடை டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.